பிருந்தாவனம் கோவில்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. எல்லா இடங்களிலும் கோயில்கள் மற்றும் ஆசிரமங்களை காணலாம். இது கடவுளின் தேசம். பல கோவில்களை விட இரண்டு கோவில்கள் இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றவை. பாங்கே பிஹாரி கோவில் மற்றும் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில். ஸ்ரீ ரங்கநாதர் திருவடி சரணம். ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் 1851ஆம் ஆண்டில் தமிழக பாணியில் ஸ்ரீவில்லிபுத்தூரின் பிரதிபலிப்பு கட்டப்பட்ட பிருந்தாவனத்தில் மிகப்பெரிய கோயிலாகும். மேலும் இது ரங்கநாதருக்கு அல்லது விஷ்ணுவை சித்தரிக்கும் ரங்ஜி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் விஷ்ணு பகவான் தனது சேஷசாயி தோரணையில் புனிதமான சேஷ நாகத்தின் பெரிய சுருள்களில் ஓய்வெடுக்கிறார். விஷ்ணு மட்டுமின்றி இக்கோயிலில் நரசிம்மர், சீதா, ராமர் மற்றும் லட்சுமணன், வேணுகோபாலர், ராமானுஜாச்சாரியார் ஆகியோரை வழிபடலாம். இங்கு பிரதான பூசாரி தென்னிந்திய பிராமணர்கள். இந்த கோவிலில் தெய்வம் இருக்கும் இடத்தில் இந்துக்கள் அல்லாதவர்கள் நுழைய முடியாது. இந்த பெரிய மற்றும் அற்புதமான கோவில் அக்கால பிரபல கோடீஸ்வரரான ஸ்ரீ லக்ஷ்மி சந்தின் சகோதரர்களான சேட் கோபிந்த் தாஸ் மற்றும் ராதா கிருஷ்ணன் ஆகியோரால் நிறுவப்பட்டது. புகழ்பெற்ற சமஸ்கிருத அறிஞரும் குருவுமான சுவாமி ரங்காச்சாரியாரின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் சேட் கோவிந்த் தாஸ் மற்றும் ராதா கிருஷ்ணன் இந்த கோயிலை கட்டினார்கள். 1845 துவங்கி 1851 முடிக்கப்பட்ட இக்கோயில் 6 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டு 45 லட்சம் செலவில் கட்டப்பட்டது. ஸ்ரீரங்கத்தில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீரங்கநாத சுவாமி கோவிலை அடிப்படையாக கொண்டு இக்கோயிலின் அமைப்பு அமைந்துள்ளது. ஸ்ரீரஞ்சி மந்திர் தென் மற்றும் வட இந்திய கோயில் கட்டிடக்கலையின் அரிய மற்றும் நேர்த்தியான கலவையாகும். ஸ்ரீரஞ்சி மந்திர் கருவறையைச் சுற்றி 5 செறிவான செவ்வக சுற்றுகள் மற்றும் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதியில் ஜெய்ப்பூர் பாணியில் செதுக்கப்பட்ட 2 அழகான கல் வாயில்களுடன் பாரம்பரிய தென்னிந்திய பாணியில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் மேற்கு பகுதியில் வாயிலுக்கு வெளியே 50 அடி உயர மரத்தாலான தேர் ஆண்டுக்கு ஒருமுறை பிரம்மோற்சவத்தின் போது வெளியே எடுக்கப்படும். கல்லில் செதுக்கப்பட்ட மேற்கு வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் ஒரு பெரிய 7 அடுக்கு கோபுரத்தை காணலாம். அதன் இடது மற்றும் வலதுபுறத்தில் ராமர் மற்றும் கிருஷ்ணரின் கதைகளை சித்தரிக்கும் மின்சாரத்தில் இயக்கப்படும் லீலாக்கள் உள்ளன. கிழக்கு பகுதியில் 5 அடுக்குகளை கொண்ட மற்றொரு கோபுரம் உள்ளது. 2 கோபுரங்களுக்கு நடுவில் புஷ்கர்ணி என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய குளம் உள்ளது.
தோட்டத்திற்கு அருகில் கோவர்தன் பீடத்தின் இருக்கை உள்ளது. தற்போதைய கோவர்தன் பீடதீஷ் மற்றும் ஸ்ரீரஞ்சி மந்திர் அறக்கட்டளை வாரியத்தின் தலைவரான ஸ்ரீ கோவர்தன் ரங்காச்சாரியாஜி மகாராஜ் அவர்களின் குடியிருப்பு மற்றும் வரிசையாக மற்ற அர்ச்சகர்கள் மற்றும் ஊழியர்களின் குடியிருப்புகள் உள்ளன. கோவிலுக்குள் நுழைய 2 வாயில்கள் இருந்தும் நுழையலாம். ஆனால் கிழக்கு வாசல் பிரதான வாயில் என்று அழைக்கப்படுகிறது. உள்ளே கடிகார திசையில் சமையல் கூடம் அமைந்துள்ளது. ஸ்ரீ சுதர்ஷன், ஸ்ரீ நரசிம்ஹா, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா, திருப்பதி பாலாஜி, ஸ்ரீ வேணுகோபால், ஸ்ரீ ஆழ்வார் சந்நிதிகள், ஸ்ரீ நம்மாழ்வார், ஸ்ரீநாத முனி சுவாமிகள், ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார், ஸ்ரீ ரங்கதேசிகர் சுவாமி, கோயில் நிறுவனர் ஸ்ரீ யமுனாச்சாரிய சுவாமிஜி, காஞ்சிபூர் வண்ணார் சுவாமிகள் ஆகியோருடன் ஸ்ரீ ராமானுஜாச்சாரிய சுவாமிகள் ஆகியோரின் சன்னதிகள் உள்ளன. பரந்து விரிந்த மற்றும் பிரமாண்டமான இடத்தில் கட்டப்பட்ட இந்த அழகிய கோவில் தென்னிந்தியாவில் முக்கியமாக புகழ்பெற்ற தமிழக பாணியில் உருவாக்கப்பட்ட அற்புதமான கட்டிடக்கலை கொண்டது. சுவாரஸ்யமாக வெளிப்புறச் சுவர்கள் 773 அடி நீளமும் 440 அகலமும் கொண்டவை. இந்த பெரிய கோவிலின் உள்ளே பரந்து விரிந்த தோட்டமும் குளமும் உள்ளது. இந்த கோவிலில் 6 மாடிகள் கொண்ட உயரமான கோபுர நுழைவாயில் இருக்கிறது. இந்த கவர்ச்சிகரமான வாயிலின் முன்புறம் 50 அடி உயரமுள்ள செப்பில் செய்த துவஜ ஸ்தம்பம் என்று அழைக்கப்படும் தங்க முலாம் பூசப்பட்ட தூண் அழகாக கட்டப்பட்டுள்ளது. வெளிப்புறம் உள்ள மேற்கு நுழைவாயில் மதுரா பாணியில் செய்யப்பட்டுள்ளது. இக்கோயில் திரு வடமதுரா என்றும் அழைக்கப்படுகிறது. நீங்கள் பிருந்தாவனம் சென்றால் மறக்காமல் தரிசனம் செய்ய வேண்டிய கோவில். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.